உளவுத்துறை அதிர்ச்சி ரிப்போர்ட் எதிரொலி. பிப்ரவரி மாதம் கையில் வேலேந்தி முருகன் வேஷம் போட போகும் மு க ஸ்டாலின், annamalai பரபரப்பு அறிக்கை. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பழனியில் தமிழக அரசு சார்பில் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்திய போது கூட அதில் பங்கேற்கவில்லை. இதுவே கிறிஸ்தவ முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியாக இருந்தால் முதல் ஆளாக ஆஜராகியிருப்பார். இந்து கடவுள் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி என்றாலே அவர் எப்போதுமே இலக்காரமாகத்தான் நினைப்பார். என்றாலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுக எப்படியேனும் வெற்றி பெற்றாக வேண்டும், இல்லை என்றால் இனிமேல் திமுகவினால் ஆட்சி அதிகாரத்தில் அமரவே முடியாது என்பதனால் இந்துக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக முருகனின் வேலேந்தி கழுத்தில் மாலையுடன் காட்சி கொடுத்தார் மு க ஸ்டாலின். இப்படி இந்துக்களை ஏமாற்ற வேஷம் போட்ட மு க ஸ்டாலின் வரப்போகிற தேர்தலையொட்டி வருகிற பிப்ரவரி மாதம் முதல் தமிழ்நாடு முழுக்க முருகன் வேஷம் போட போகிறார் என்று பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அது குறித்து அவர் கூறுகையில், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாங்கள் பெரியார் வழியில் அரசியல் செய்கிறோம் என்று சொல்லுவார், கடவுள் மறுப்பு கொள்கையை கடைபிடிப்பதாக சொல்லுவார். ஆனால் தமிழ்நாட்டு மக்களின் ஓட்டு வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான வேஷம் போடுவார். ஒரு நாள் தலையில் குல்லா வைத்து இஸ்லாமியராக மாறுவார், இன்னொரு நாள் கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு கேக் வெட்டுவார். இந்த இரண்டு சிறுபான்மையினரையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்துக்களை இழிவுபடுத்துவார். அப்படித்தான் திருப்பரங்குன்றம் மலை தீபத்தூண் விவகாரத்தில் அவர் ஒரு பயங்கரமான அரசியல் செய்தார். அப்படி இந்துக்களுக்கு எதிரான அரசியல் செய்த கையோடு இப்போது கிறிஸ்துமஸ் விழாக்களில் கலந்து கொண்டு வருகிறார். நாங்கள் அறுபது ஆண்டு பாரம்பரியம் கொண்ட ஒரு கட்சி நடத்துகிறோம் என்று சொல்லிக்கொண்டு புதிதாக தொடங்கியிருக்கும் ஒரு கட்சியை பார்த்து இவர் பயப்படுகிறார். அந்த அளவுக்கு எந்த மக்களிடத்திலும் இவர் உண்மையாக இல்லை, எல்லாரையுமே வாக்கு வங்கி அரசியலுக்காக ஏமாற்றுகிறார் என்று கூறியுள்ள annamalai, அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் உள்ள முருக பக்தர்களை ஏமாற்றுவதற்காக வருகிற பிப்ரவரி மாதத்திலிருந்து மேடைக்கு மேடை முருகன் வேஷம் போட்டு வேலேந்தி போஷ் கொடுக்க போகிறார் மு க ஸ்டாலின். இப்படித்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு முருகன் வேஷம் போட்டுக் கொண்டு திரிந்தார். இதற்கு என்ன காரணம் என்றால், திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்ற தடை போட்டதால் தமிழ்நாடு முழுக்க உள்ள இந்துக்கள் திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள் என்று திமுகவின் உளவுத்துறை மு க ஸ்டாலினுக்கு ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறதாம். இப்படி ஒரு தகவல் வந்ததை அண்ணா அறிவாலயத்தில் திமுகவின் சீனியர்களை அழைத்து ஒரு ஆலோசனை நடத்தியிருக்கிறார் மு க ஸ்டாலின். அப்போதுதான் முருகனின் மீது கை வைத்தால் இந்துக்கள் விடமாட்டார்கள், அதிலும் ஜாதி பாகுபாடு இல்லாமல் அனைத்து இந்துக்களும் முருகனை வணங்குகிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தில் திமுகவினால் ஜாதி ரீதியாக ஓட்டுகளை பிரிக்க முடியாது, ஒட்டுமொத்த இந்துக்களும் திமுகவுக்கு எதிராகி விடுவார்கள் என்று கூறிய திமுக புள்ளிகள், உளவுத்துறையும் இந்துக்கள் மத்தியில் திமுக மீது பெரிய அளவில் அதிருப்தி ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்திருப்பதால் அடுத்தபடியாக இந்துக்கள் மீதும் திமுகவுக்கு அக்கறை இருக்கிறது என்பது போன்ற ஒரு அரசியலை கையில் எடுக்க வேண்டும்.
அதில் ஒரு நாளும் நாங்கள் இந்துக்களுக்கு எதிரி அல்ல, முருகனை வைத்து அரசியல் செய்ய நினைக்கும் பாஜகவுக்கு தான் எதிரி என்ற ஒரு அரசியலை கையில் எடுப்போம். திமுகவின் முக்கிய புள்ளிகள் மாவட்டந்தோறும் நிகழ்ச்சி நடத்தி அங்கு நீங்கள் செல்லும் போது முருகனின் வேலை உங்களுக்கு பரிசாக கொடுத்து மு க ஸ்டாலின் எல்லா மதத்துக்கும் பொதுவானவர் என்று ஒரு பிம்பத்தை உருவாக்குவோம். நமக்கு தெரியாத அரசியலா? அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் செய்த அரசியலை அப்படியே ரிப்பீட் பண்ணுங்கள், இந்துக்கள் கண்டிப்பாக ஓட்டை மாற்றி போட மாட்டார்கள் என்று மு க ஸ்டாலினுக்கு சில ஆலோசனைகளை கொடுத்துள்ளார்களாம். அதனால் வருகிற பிப்ரவரி மாதத்திலிருந்து தமிழ்நாடு முழுக்க முருகன் வேஷம் போட்டுக்கொண்டு தெரிய போகிறார் ஸ்டாலின். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்று கூட அவர் வேல் ஏந்தியதும் திமுக உடன்பிறப்புகள் கோஷம் போடுவார்கள் என்று annamalai அந்த செய்தியில் தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தி, g.r.swaminathan விவகாரத்தில் அடுத்த ட்விஸ்ட். ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு முப்பத்தி ஆறு நீதிபதிகள் எழுதிய கடிதம். திமுகவை சிக்க வைக்க கொடுக்கப்பட்ட அதிர்ச்சி ஆதாரங்கள். திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் விவகாரத்தில் g.r.swaminathan சொன்ன தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசு செயல்பட்டது. அதையடுத்து தற்போது மேல்முறையீட்டு மனு விசாரணை நடைபெற்று வருகிறது. இன்னொரு பக்கம் g.r.swaminathan நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு குறித்தும் விசாரணை நடத்தி வருகிறார். இந்த நேரத்தில் ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கனிமொழி நூத்தி இருபது எம்பிகளிடத்தில் கையெழுத்து வாங்கி மக்களவையில் கொடுத்துள்ளார். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தின் முன்னால் நீதிபதிகள் அறுபத்தி நாலு பேர் நீதிபதி g.r.swaminathan நடுநிலையாக தீர்ப்பு சொல்லி இருக்கிறார். ஆனால் அவரது தீர்ப்பில் அரசியல் தலையிடக்கூடாது. இப்படி நீதிமன்றங்களை அரசியல் கட்சிகள் அச்சுறுத்த தொடங்கினால் நீதி காணாமல் போய்விடும். அதனால் ஜி ஆர் சாமிநாதனுக்கு எதிராக மக்களவையில் கொடுக்கப்பட்டுள்ள நூத்தி இருபது எம்பிகளின் நோட்டீஸை திருப்பி அடிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அதை அடுத்து மதுரை கிளையின் மூத்த நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் நூத்தி ஐம்பத்தி நாலு பேர் g.r.swaminathan மீதான பதவி நீக்க தீர்மானத்தை ஆரம்பத்திலேயே நிராகரிக்க வேண்டும் என்று சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு கடிதம் எழுதினார்கள். இந்த நேரத்தில் தற்போது மதுரை கிளையின் மூத்த நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் முப்பத்தி ஆறு பேர் ஜனாதிபதி திரௌபதி முர்முக்கு கடிதம் அனுப்பியுள்ளார்கள். அந்த கடிதத்தில், ஜனநாயக நாட்டில் நீதித்துறை முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனால் இங்கே நீதிபதிகள் சொல்லும் தீர்ப்புகளுக்கு அரசியல்வாதிகள் மிரட்டல் விடுக்கிறார்கள். இது ஜனநாயகத்தை சீர்குலைக்கும் செயலாகும். வாக்கு வங்கி அரசியல் செய்யும் கட்சிகளுக்கு சாதகமாக நீதிபதிகள் தீர்ப்பு சொல்ல முடியாது. நீதிமன்றங்களை பொறுத்தவரை எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் அதன் பிரச்சனையை ஆராய்ந்து அதற்குரிய தீர்ப்பை தான் கொடுப்பார்கள். அப்படித்தான் சீனியர் நீதிபதியான g.r.swaminathan Thiruparankundram தீபம் விவகாரத்தில் தீர்ப்பளித்தார். ஆனால் திமுகவினர் தங்களுக்கு சாதகமில்லாத தீர்ப்பு என்பதால் அதை எதிர்த்து வருகிறார்கள். தமிழ்நாட்டில் மத உணர்வுகளை தூண்டும் வகையில் செயல்படுகிறார்கள். இது இந்திய இறையாண்மைக்கு சிக்கலை ஏற்படுத்திவிடும். அதோடு தமிழ்நாட்டில் நீதிபதிகளை வரம்பு மீறி இருக்கிறார்கள். இதே ஜி ஆர் சாமிநாதனை கடந்த காலங்களில் தமிழ்நாட்டை ஆளும் திமுகவினரால் கடுமையாக விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கிறார். சோசியல் மீடியாவில் ஜி ஆர் சாமிநாதன் மட்டுமின்றி அவரது குடும்பத்தாரின் புகைப்படங்களை வெளியிட்டு அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் விமர்சனம் செய்திருக்கிறார்கள். இப்படி நீதிபதிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஆளும் கட்சியே பொதுவெளியில் அவர்களை விமர்சிப்பது கண்டனத்துக்குரியது. அப்படிப்பட்டவர்கள் இப்போது தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்லவில்லை என்றதும் அவரை பதவியிலிருந்து தூக்க வேண்டும் என்று இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் கொடுத்துள்ளார்கள். இது நீதித்துறைக்கு விடுக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய அச்சுறுத்தலாகும். இப்படி அரசியல் கட்சிகள் நீதிபதிகளை மிரட்டத் தொடங்கினால் நேர்மையான நடுநிலையான தீர்ப்புகளை சொல்வதற்கு நீதிபதிகள் அஞ்ச தொடங்கிவிடுவார்கள். அதனால் நீதிபதி சுவாமிநாதனுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதோடு அவரை விமர்சனம் செய்யும் அரசியல் கட்சிகளுக்கு தடை விதிக்க வேண்டும். முக்கியமாக மக்களவையில் அவரை பதவி நீக்கம் செய்ய கொண்டுவரப்பட்டுள்ள நோட்டீஸ்க்கு தடை விதிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு முப்பத்தி ஆறு மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நேற்று முன்தினம் ஒரு கடிதம் எழுதியுள்ளார்கள். குறிப்பாக இதுபோன்ற மக்களவையில் எதிர்க்கட்சிகள் கொண்டு வரும் இம்பீச்மெண்ட் நடவடிக்கைக்கு சபாநாயகர் அனுமதி கொடுத்தால் அது ஜனநாயகம் மற்றும் நீதித்துறையின் சுதந்திரத்தையும் அடித்தளத்தையும் அசைத்துவிடும். அதனால் ஜனநாயகத்தை போற்றி பாதுகாக்கும் வகையில் இந்த விவகாரத்தை ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளார்கள். இதற்கு முன்பும் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு இந்திய அளவில் உள்ள முன்னாள் நீதிபதிகள் கடிதம் எழுதிய நிலையில் தற்போது மதுரை உயர் நீதிமன்றத்தை சார்ந்த நீதிபதிகள் முப்பத்தி ஆறு பேர் ஜனாதிபதிக்கு இந்த கடிதத்தை எழுதியுள்ளார்கள். அந்த வகையில் ஜனாதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுக்க நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் மத்தியில் நாளுக்கு நாள் ஆதரவு அதிகரித்து வருகிறது.
திருப்பரங்குன்றம் கோயிலில் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள். திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் மோதல் வெடித்து அது குறித்த வழக்கு தற்போது மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இதனால் திருப்பரங்குன்றம் மலைக்கு பக்தர்கள் யாரும் செல்லக்கூடாது என்று காவல்துறை தடை விதித்திருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் அங்குள்ள இஸ்லாமிய தர்காவுக்கு சிலர் சென்றதை அடுத்து முருக பக்தர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். அதையடுத்து அங்கு நின்ற போலீசார் சந்தனக்கூடு விழாவை முன்னிட்டு நாலு பேருக்கு மட்டுமே தர்காவுக்கு செல்ல அனுமதி அளித்துள்ளோம் என்று கூறியிருக்கிறார்கள். என்றாலும் மலைக்கு யாரும் செல்லக்கூடாது என்று உத்தரவு இருக்கும்போது இந்துக்களுக்கு ஒரு நீதி, இஸ்லாமியர்களுக்கு ஒரு நீதியா என்று போலீசாருடன் முருக பக்தர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். அதோடு தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என்று நீதிமன்றமே உத்தரவிட்ட போது போலீசார் நீங்கள் அதை தடுப்பது ஏன் என்றும் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். அதை கேட்ட போலீசாரோ அங்கு தீபம் ஏற்றியதை நீங்கள் பார்த்தீர்களா என்று கேள்வி கேட்டுள்ளார்கள். அதற்கு பொதுமக்கள், நாங்கள் பார்க்கவில்லை, ஆனால் எங்களது மூதாதையர்கள் அங்கு தீபம் ஏற்றியுள்ளார்கள். அதோடு முருகன் மலையில் அமைந்துள்ள ஒரு தீபத்தூணில் நாங்கள் தீபம் ஏற்றுவதனால் இந்த அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை வரப்போகிறது? எதற்காக எங்களது வழிபாட்டு முறைகளை திமுக அரசு தடுக்க வேண்டும் என்று அவர்கள் ஆவேசமாக பேசியுள்ளார்கள். அதோடு எங்களுடைய முருக கடவுளை நாங்கள் வணங்குவதற்கு பெரியார் வழியில் பயணிக்கும் மு க ஸ்டாலின் தடை போட என்ன உரிமை உள்ளது என்றும் அவர்கள் அதிரடி கேள்வி எழுப்பியுள்ளார்களாம்.